வணக்கம் நண்பர்கள். திருமலா பால் நிறுவனம் தனியார் பால் நிறுவனத்தினுடைய நிதி மேலாளர் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். அதற்கு காரணம் காவல்துறை. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவி பண்ணீங்க அப்படின்னு நம்பலாம். சரி, வீடியோக்குள்ளார போகணும். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற குற்றங்களுக்கு தொண்ணூறு சதவீத குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றங்கள். நீதிமன்றத்தை இழுத்து மூடிட்டாலே நாட்டில் குற்றங்கள் குறைந்துவிடும். இப்படி நான் நீதிமன்றத்தை குற்றச்சாட்டுக்கு காரணம், தொடர்ந்து குற்றச்சாட்டுக்கு காரணம் நீதிமன்றங்கள் அதிகாரம் படைத்தவர்களுக்கும் பணம் படைத்தவர்களுக்கும் ஆதரவாக செயல்படும் ஒரு துறையாக மாறிவிட்டதுதான் அதற்கு காரணம். அப்பாவிகளும் பாதிக்கப்பட்டவர்களும் நீதிமன்றத்துக்கு சென்றால் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு கழிச்சு தான் நீதி கிடைக்கும். இல்லைன்னா அதன் பிறகு அநீதி தான் கிடைக்குது அப்படிங்கிற நிலை ஏற்பட்டதுதான் இதற்கு காரணம். சரி, இந்த வழக்கில் பார்க்கலாம். தனியார் பால் நிறுவனத்தினுடைய நிதி மேலாளர், அதாவது திருமலா பால் நிறு நிதி பால் நிறுவனத்தினுடைய நிதி மேலாளர் நாற்பது கோடி ரூபாய் கையாடல் செய்து விட்டதாக புகார் கொடுத்திருக்கிறாங்க. மத்திய குற்றப்பிரிவில் புகார் கொடுத்திருக்காங்க. ஆனால் அதற்குண்டான ஆதாரம் தரப்படாதனால எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாத ஒருவரை காவல்துறை துணை ஆணையாளர் பாண்டியராஜன் அவர்கள் சட்டப்பூர்வமாக விசாரிக்காம சட்டவிரோதமாக டார்ச்சர் கொடுத்திருக்கிறாரு, விசாரணை நடத்திருக்கின்றார். அதனால அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறதாக தகவல் வந்திருக்கிறது. அவர் தற்கொலை தான் செஞ்சு செய்து கொண்டாரா அல்லது காவல்துறையே அடிச்சு கொலை பண்ணிட்டு லாக்அப் டெத் பண்ணிட்டு இது தற்கொலை என்று மாற்றுகிறார்களா என்று தெரியவில்லை. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலத்தினுடைய காவல்துறையினுடைய வரலாறு அப்படிதான் இருக்கு. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பதாக தான் தமிழ்நாட்டில் அஜித்குமார் என்ற வாலிபர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஐந்து ஆறு காவல் காவலர்களால் அந்த ஆறு காவலர்களும் தங்களுடைய தனிப்பட்ட விரோதத்திற்காக அடித்து கொலை செய்யவில்லை. டிஎஸ்பியினுடைய உத்தரவு பேர்ல அவர்கள் செய்திருக்கிறார்கள். டிஎஸ்பிக்கு ஐஜி உத்தரவு போட்டிருக்காரு. ஒவ்வொரு கட்டத்திலையும் மேல்மட்ட அதிகாரிகள் சட்ட விரோதமாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாமல் இப்படிப்பட்ட குற்றத்தை செய்திருக்கிறார்கள். அந்த அஜித்குமார் அவர்கள் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை. எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாமல் இல்லீகலா கஸ்டடி எடுத்து அடித்து துன்புறுத்தி அடிச்சே கொலை செஞ்சிருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இது இருக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறது. சரி, என்ன புகார்னு கேட்டீங்கன்னா, திருமலா பால் நிறுவனத்துல நாற்பது கோடி ரூபாய் கையாடல் செய்து விட்டார் அப்படிங்கிற புகார் மத்திய குற்றப்பிரிவு கொடுத்துருக்காங்க. எஃப்ஐஆர் பதிவு செய்யல. இந்த சமயத்துல அந்த நிதி மேலாளர் நவீன் அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டிருக்கிறாரு. அந்த முன்ஜாமீன் சம்பந்தப்பட்ட வழக்கு ஜூலை பதினொன்றாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வரப்போகிறது. அப்படி வழக்கு விசாரிப்பு வருவதற்கு முன்பாகவே அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த பாண்டியராஜன் அவர்கள் கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடு ரோட்ல வச்சு ஒரு பெண்ணை தாக்குறாரு. அது சம்பந்தமான வீடியோலாம் நீங்க அப்ப பார்த்திருக்கீங்க. அதே காவல்துறை அதிகாரி தான் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் சட்ட விதிமுறை சட்டத்தை மீறி சட்டத்தை கையில் எடுத்து சட்டவிரோத செயலில் ஈடுபட்டிருக்கிறார். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே ஒரு பெண்ணை நடுரோட்டில் வச்சு தாக்கினாரு. அப்ப நடந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எந்த விதமான நடவடிக்கையும் சட்ட நடவடிக்கையும் அவர் மீது எடுக்கவில்லை. அந்த தைரியத்தில் தான் இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் அதே சட்ட மீறலை செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இரண்டு கட்சிகளுமே தங்களுடைய ஊழலை, சட்ட விதிமீறலை கை அமுல்படுத்துவதற்கு காவல்துறை அதிகாரிகளுடைய தயவு தேவைப்படுகிறது. அதனால்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலும் இப்படி சட்டத்தை கையில் எடுத்து அப்பாவி மக்களுக்கு இடையூறு செய்கின்ற, சட்டத்தை மீறுகின்ற காவல்துறை அதிகாரிகள் மீது, அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. இதுல அதிமுக, திமுக இரண்டு கட்சி என்ற பேதமே கிடையாது. பணம் மட்டுமே இங்க பிரதானமாக இருக்கிறது. சரி, இந்த பாண்டியராஜன் அவர்கள் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்க காரணம் என்ன? ஊழல் பணம் நாற்பது கோடி ரூபாய், அதாவது கையாளல் செய்த பணம் நாற்பது கோடி ரூபாய். அந்த நிறுவனம் என்ன சொல்லியிருப்பாங்க? சட்டவிரோதமாக நாற்பது கோடி ரூபாய்க்கு கையாளல் பண்ணியிருக்காரு, அந்த பணத்தை நீங்க மீட்டு கொடுத்துட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு ஒரு பெரிய ஷேர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில இந்த காவல்துறை இணை ஆணையாளர்கள் பாண்டியராஜன் அவர்கள் சட்டவிரோதமாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாமல் அவரை டார்ச்சர் செய்திருக்கிறார். அது கண்டிப்பாக சட்ட விதிமுறை தான். அப்படி டார்ச்சர் செய்ததுனால அவர் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது அவரே தற்கொலை செய்து கொண்டாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இதுவும் ஒரு லாக்அப் டெத்துக்கு சமமான ஒன்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் இறந்த உடனே இந்த இணை ஆணையாளர் பாண்டியராஜன் விடுப்பில் சென்று விட்டார். இவர் அந்த அவர் மரணத்திற்கும் இந்த இணை ஆணையர், காவல்துறை இணை ஆணையருக்கு பாண்டியர் அவர்களுக்கும் எந்த மரணத்தில் எந்த விதமான சம்பந்தம் இல்லைன்னா ஏன் விடுப்புல போறாரு? இவருக்கும் அவருடைய மரணத்திற்கும் நூறு சதவீதம் சம்பந்தம் இருக்கிறதுனால தான் அவர் விடுப்புல போ போயிருக்காரு. அவரா போயிட்டாரா இல்லை உயர் அதிகாரிகள் விடுப்புல போக வச்சுட்டாங்களான்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, டியூட்டியில இருந்தா பதில் சொல்ல வேண்டியிருக்கும், விசாரணை நடத்த வேண்டியிருக்கும். ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாசம் லீவ்ல போயிட்டா இந்த சூடு எல்லாமே தணிந்துடும். இந்த வேகம், மக்கள்கிட்ட இருக்க கோபம், நீதிமன்றத்துக்கு இருக்கிற கோபம் எல்லாமே தணிந்துடும். அதன் பிறகு மீட்டில் வந்து மீண்டும் வந்து டியூட்டியில் ஜாயின் பண்ணிடுவாங்க. இதுதான் காலம் காலமாக இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு, இந்த வழக்கில் நடந்திருக்கு. அடுத்ததாக இந்த மரணம் அடைந்த நவீன் அவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய கம்பெனிக்கு இமெயில் அனுப்பிச்சு வச்சுட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்று காவல்துறை சொல்கிறாங்க. ஆனால் அந்த இமெயிலில் காவல்துறை பற்றி தனக்கு கொடுத்த டார்ச்சரை பற்றி எதுவும் குறிப்பிடவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்றால் அந்த இமெயிலை அந்த நவீன் அவர்களாக அனுப்புனாரா இல்லை அவருடைய இமெயில் அட்ரஸ் வச்சு காவல்துறையே அந்த இமெயில் அனுப்பிட்டாங்களா ஒரு சந்தேகம் இருக்கு. இவ்வளவு பெரிய டார்ச்சர் இருக்கு, மரணம் அடைந்திருக்கின்றார். அந்த மரணம் அடைந்த உடனே காவல்துறை இணை ஆணையாளர் விடுப்பில் செஞ்சிருக்கிறார். இது எல்லாமே ஒன்றுக்கொன்று மிக நெறிய தொடர்பு இருக்கிறதுனால இந்த மரணம் லாக்அப் டெத்து என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அஜித்தினுடைய மரணம் சரியா ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது. அந்த அஜித்குமாருடைய மரணத்துல சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில அந்த விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் யாரும் தப்புவதற்கு வாய்ப்பு கிடையாது. அடுத்ததாக ஒரு ஏடிஎஸ்பியை தன்னுடைய காவல் வாகனத்தில் ஒரு மைனர் பையனை கடத்துறதுக்கு கடத்தி பணம் பறிக்க உதவி பண்ணியிருக்கிறாரு. அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் அவர்கள் உடனடியாக அந்த காவல்துறை அதிகாரியை கைது செய்யணும்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டார். அதற்கு தமிழ்நாடு தமிழக அரசு அந்த காவல்துறை அதிகாரி உச்ச நீதிமன்றத்திற்கு சென்று தடை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதிபதிக்கு இப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதாவது ஒரு மைனர் பையனை காவல்துறை அதிகாரி தன்னுடைய வாகனத்துல வச்சு கடத்தி போறதுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு. அவரை கைது செய்ய, அந்த காவல்துறை அதிகாரியை கைது செய்ய நீதிபதிக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனாலதான் அவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதி உச்ச நீதிமன்ற நீதிபதியாக அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் நேர்மையா, வேல்முருகன் அவர்கள் நேர்மையா பணியாற்றுறதுனால இன்னும் செயல் சென்னை உயர் நீதிமன்றத்திலேயே நீதிபதியாக இருக்காரு. ஆனா அதிகாரத்திற்கும் பணத்துக்கும் வேலை செய்யறதுனாலதான் அவர் ப்ரொமோஷன் அடைந்து உச்ச நீதிமன்றத்துல நீதிபதியாக இருக்கின்றார் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த வழக்கு மொத்தம் மூணு வழக்கு. அஜித்குமாருடைய எஃப்ஐஆர் பதிவு செய்யாமல் அவர் மறைந்திருக்கிறார். அந்த வழக்கு இந்த நவீன் அவர்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படாமல் இவர் கொலை செய்யப்பட்டாரா இல்லை லாக்அப் டெத்தா அப்படிங்கிறது தெரியல. அடுத்ததாக ஏடிஜிபி அவர்களால் கடத்தப்பட்ட மைனர் வழக்கு. இந்த வழக்கு எல்லாமே என்ன காட்டுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் ஜனநாயகம் நீதிமன்றம் அப்படிங்கிறது செத்து போயிடுச்சு அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா குற்றவாளிகளிடமிருந்து குற்றத்திலிருந்து காப்பாற்ற மக்களை அப்பாவி மக்களை காப்பாற்றுறது தான் காவல்துறை வேலையாக இருக்கிறது. ஆனால் காவல்துறை குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்கு பதிலாக சாதாரண மக்களையே குற்றவாளி ஆக்குறாங்க. அந்த இடத்துல அந்த குற்றவாளியை காவல்துறையிடமிருந்தும் சட்டத்திலிருந்தும் காப்பாற்ற வேண்டியது அரசனுடைய வேலை. இந்த இடத்துல அரசாங்கமும் காவல்துறையும் தன்னுடைய கடமை செய்ய மறுக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் அந்த இடத்துல தான் நீதிமன்றங்கள் தலையிட்டு சாத பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, குடிமக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய நீதிமன்றம் இதை தர மறுக்கிறது இந்தியாவில் கடந்த காலத்துல. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்ப மூணு வழக்கை பார்த்தோம். மூணு முத வழக்குலையுமே நீதிமன்றங்கள் சரியாக செயல்படாதனால தான் காவல்துறை மற்றும் குற்றவாளிகள் தொடர்ந்து குற்ற அத்துமீறலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் சொல்றேன், நீதிமன்றங்கள் ஜனநாயக படுகொலை செஞ்சிட்டு இருக்கு. இந்தியாவில் நீதிமன்றங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மக்களையும் அப்பாவிகளையும் பார்க்க பாதுகாக்க வேண்டிய நீதித்துறை குற்றவாளிகளையும் பணம் படைத்தவர்களையும் அரசியல் அதிக பணம் படைத்தவர்களையும் அதிகாரம் படைத்தவர்களையும் படைத்தவர்களையும் காக்க வேண்டியதுதான், பாதுகாக்க வேண்டிய ஒரு முக்கியமான பணியை தான் தற்பொழுது கடந்த காலத்திலையும் இப்பொழுதும் நீதிமன்றங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.